திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் கையூட்டு பெற்றதாக கிராம நிர்வாக அலுவலர் விஜிலன்ஸ் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். வந்தவாசி அருகே ஆலம்பூண்டி கிராமத்தைச் சேர்ந்த கிருஷ்ணன் என்பவரது மகன் கணேஷ் சென்னை தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வருகிறார். ஆலம்பூண்டி கிராமத்தை சார்ந்த சர்வே எண் 289 11 மற்றும் 289 3C August மொத்தம் 81 சென்ட் உள்ளது. இது குடும்பத்தில் உள்ளவர்கள் கூட்டு பட்டாவாக இருப்பதால் இது தனிப்பட்டவாக வேண்டி இவர் கடந்த 14.6.2024 ஆம் தேதி வந்தவாசி நகராட்சியில் உள்ள சேவை மையத்தில் பதிவு செய்துள்ளார். மேலும் இது சம்பந்தமாக வந்தவாசி வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடந்த ஜமாபந்தியில் கடந்த ஜூன் 24, 2024 ஆம் தேதி கோரிக்கை மனு அளித்துள்ளார். இதன் தொடர்ச்சியாக நேற்று ஜூலை 18, 2024 ஆம் தேதி கிராம நிர்வாக அலுவலர் பால்பாண்டியை சந்தித்து அவர்களது ஆலோசனையின் பேரில் கிராம நிர்வாக அலுவலர் பால்பாண்டி தங்கியிருக்கும் வந்தவாசி பிராமணர் தெருவில் கணேஷ் இரசாயனம் பூசப்பட்ட லஞ்சப் பணத்தை கொடுக்க கிராம நிர்வாக அலுவலர் பெற்றுக்கொண்டதை உறுதி செய்த விஜிலன்ஸ் டிஎஸ்பி வேல்முருகன் தலைமையிலான குழுவினர் சுற்றி வளைத்து பால்பாண்டியிடம் விசாரணை செய்த பின்னர் வந்தவாசி தாலுகா அலுவலகத்தில் வைத்து மீண்டும் விசாரணை முடித்து கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இந்த விஜிலன்ஸ் டிஎஸ்பி வேல்முருகன் தலைமையில் உதவியாளர் எம். கோபிநாத் மற்றும் தலைமை காவலர்கள் குணா, பன்னீர், தினேஷ், தேவேந்திரன், ஷீலா உள்ளிட்டோர் இருந்தனர். வந்தவாசியில் கிராம நிர்வாக அலுவலர் கைது நடவடிக்கை பொதுமக்கள் மத்தியிலே பெரும் வரவேற்பையும் லஞ்ச புகாருக்கு எதிரான நடவடிக்கையையும் வரவேற்பதாக உள்ளது.